A.R. Rahman was a dropout from Padma Seshadri.
Oh.
In fact, the famous abuses, take your son and go to the platform of the streets of Kodambakkam, then they'll put your money. Don't bring him to school. <laughs>
Is it that?
எவ்வளவு வலி நிறைந்த வார்த்தைகள் அது. அதாவது அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, பையனை அழைச்சிட்டு போய்டு, கோடம்பாக்கத்துக்கு கொண்டு போய் அங்கே போய் ஏதாவது மியூசிக் போட்டு அங்கே 4 காசு சம்பாதிக்கிட்டோம், இங்கே இனிமேல் ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு வராத அப்படின்னு பத்மா சேஷாத்ரியிலன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் அந்த ஒய்ஜி மகேந்திரன் மக வந்து ரொம்ப ஒரு அசால்ட்டாக அதையும் சொல்கிறாங்க பாருங்கள். ஆக இப்போ வந்து இந்த பையன் இங்கே தான் படித்தவன், இங்கே தான் படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதே அந்த பத்மா சேஷாத்ரி கூப்பிட்டு அவரை வந்து வாழ்த்துறதை பார்க்குறோம் நம்ம. அதான் நீ வந்து எந்த இடத்துலேருந்து வெளியாக்கப்படுறியோ அந்த இடத்துக்கு உன்னை கௌரவமாக அழைச்சி கொண்டு போய் வச்சு உட்கார வைக்கிறாங்க பாருங்கள், அதுதான் இவருக்கு கிடைச்ச வெற்றி. இப்போ வந்து அதை நினச்சி பார்ப்பாங்க, நாம் வந்து எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், ஒரு பையனோட எதிர்காலம் இல்லை அந்த மாதிரி அவங்க பண்ணதுனால ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து மியூசிக்கில் வந்து இறங்கிட்டாப்புல. இல்லை இவர் காலேஜு அந்த லைனில் போயிருந்தான்னு வச்சுங்களேன், அவருடைய லைஃப் வேறு மாதிரி மாறி இருக்கும். இவர் வந்து இந்த மியூசிக்லேயே இருந்ததுனால சிங்கப்பூர் போகிறாரு, சிங்கப்பூரில் ஒரு சில கனவுகள் வருது, அதுக்கு பிறகு சில மகானை சந்திக்கிறாரு, அதன் பிறகு இஸ்லாத்தின்பால் நாட்டம் வருது, அதன் பிறகு மேலும் மேலும் வெற்றிகளை குவிக்கிறாரு. இப்படியே அவருடைய வாழ்க்கை தொடர்ந்துக்கிட்டே இருக்குதுல்ல. அந்த வெற்றி வந்து ஒரு கால் பத்மா சேஷாத்திரிலேயே அவர் கண்டினியூ பண்ணியிருந்தாருன்னா அது கிடச்சிருக்காதுல்ல, அதையும் நம்ம பார்க்கணும். ஆக நமக்குன்னு ஒரு எதிர்ப்பு வருகிறது, ஒரு இடைஞ்சல் வருகிறதுனாக்க அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்குன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். ஏதோ ஒரு நஷ்டம் வந்துருச்சு, நம்ம கையை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறப்போ நாம் அதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா நம்ம முடிஞ்சு போச்சு. இதில் ஏதோ ஒரு நன்மையை இறைவன் நாடி இருக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு நாம் பாட்டுக்கு போயிட்டே இருந்தோம்னாக்க நாம் வந்து மேலும் மேலும் சக்ஸஸை வாழ்க்கையில் அனுபவிப்போம்.